மொழி கத்துக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கா? வாங்க, கதை மூலியமா கத்துக்கிற ஒரு புது மெத்தட பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? பரீட்சைக்கு படிச்சதெல்லாம் டக்குன்னு மறந்து போயிடும்.
பாருங்க, தப்பு நம்ம மெமரியில இல்ல, நம்ம படிக்கிற மெத்தட்ல தான் இருக்கு.
அப்போ புதுசா கத்துக்கிற விஷயங்களை மறக்காம இருக்க ஒரு நல்ல வழி வேணும்ல?
ஸ்டோரி ஸ்பீக்னு ஒரு மெத்தட் இருக்கு. அதுல இதெல்லாம் சாத்தியம் சொல்றாங்க. இதோட ஐடியாவே சிம்பிள் தான். வார்த்தைகளை லிஸ்ட் போட்டு மனப்பாடம் பண்ணாம அத ஒரு கதையா பார்க்கணும். ஓகே, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நாம வழக்கமா படிக்கிற மாதிரி இந்த 5 English வார்த்தைகளை பாருங்க.
இப்ப பாருங்க, ஒரு சின்ன கதை இந்த வார்த்தைகளை எப்படி ஒன்னா இணைக்குதுன்னு.
கதை இருக்கிறதால ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு இடம், ஒரு அர்த்தம் கிடைக்குது.
இந்த மெத்தட்ல ஒரு முழு கதையையும் 3 பாகமா பிரிச்சுக்கிறாங்க.
ஒவ்வொரு பாகமும் புது வார்த்தைகளை சேர்த்து கதைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது.
கதைகள் எப்படி நம்ம மெமரியை பூஸ்ட் பண்ணுதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
இதோட முக்கியமான ஸ்டெப் என்ன தெரியுமா? கதைய மனசுல ஒரு சினிமா மாதிரி ஓட விடணும்.
ஏன்னா நம்ம மூளை வெறும் டேட்டாவை விட கதைகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் டியூன் ஆகிருக்கு.
அப்போ கத்துக்கிறதுக்கு வெறும் படிப்பு மட்டும் போதாது, கற்பனை திறனும் முக்கியம்னு தோணுதா?